என்ன பண்ணினாலும் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இதை பண்ணுங்கள் உங்கள் குழந்தை சாப்பிடுவான் நிறைய குழந்தைங்க ஃபுட்டை ரெஃப்யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஜங்க் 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 சாப்பிடுவாங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிக்கிறவங்கள்தான் இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைய சாப்பிட்றதுக்கு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க குழந்தைக்கு ஃபிக்ஸ்டான டைமில் சாப்பாடு ஊட்டுங்க த்ரீ சாலிட் மீல்ஸ் டூ இன்பிட்வீன் ஸ்நாக்ஸ் கொடுத்து பழகுங்க சாப்பிட்டா தான் ஹெல்த்தி சாப்பிட்டா தான் ஹெல்த்தி இது ஹெல்த்தி ஃபுட்டு இது சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னீங்கன்னா குழந்தைங்க ஆக்சுவலி மாட்டாங்க குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தின்னு நம்ம சொல்லி ஊட்டுறதெல்லாம் டேஸ்ட் இல்லாததாக இருக்குன்னு அவங்களுக்காக ஒரு அசம்ஷன் இருக்கும் சொல்லாதீங்க சாப்பிடுனே சொல்லாதீங்க மூணு வேளை கரெக்டாக அதே பர்டிகுலர் டைமில் சாப்பாடு கொடுங்க ஜங்க்கு கொடுக்குறத நிப்பாட்டிடுங்க அவங்களுக்கு சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாதான் அது இன்னும் அதை சாப்பிட்டே ஆகணும் சாப்பிட்டே ஆகணும்னு தோணும் ஜங்க்கை வீட்டில் வாங்கி வைக்காதீங்க எதுவுமே சாப்பிடல எதுவுமே சாப்பிடல ஏதாவது குடிக்க மில்க் ஜூஸ் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் குடுக்கவே கொடுக்காதீங்க முக்கியமா குழந்தை கூட யார்